66 வயது மூதாட்டி மீது ஏவிவிடப்பட்ட இஸ்ரேல் ராணுவ நாய்கள். பிரிட்டனுக்கான பாலஸ்தீன் தூதர் கடும் கண்டனம். உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள சம்பவம். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் 264வது நாளை எட்டியுள்ளது. இதுவரை 37,658 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 86,237 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவ நாய்கள் பாலஸ்தீன மூதாட்டி ஒருவரை கடித்து குதறும் வீடியோ உலகத்தை உலுக்கியுள்ளது. ஜபாலியாவில் நடைபெற்ற இந்த சம்பவத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் தங்களது உடலில் பொருத்தப்பட்டிருந்த கேமரா மூலம் வீடியோவாக எடுத்து வெளியிட்டுள்ளனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரிட்டனுக்கான பாலஸ்தீன தூதர் ஹுசாம் ஜாம்லாட் இஸ்ரேலிய ராணுவத்தை கோழைகள் என்று விமர்சித்துள்ளார். இது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் மேற்கு கரையில் 4 வயதேயான இப்ராஹிம் ஹஷாஸ் என்ற குழந்தை மீது இஸ்ரேல் ராணுவ நாய்கள் ஏவி விடப்பட்டன. 3 நிமிடங்கள் தொடர்ந்து சிறுவனை அந்த நாய்கள் கடித்து குதறியதில் உடலில் பல இடங்களில் சதைகள் துண்டிக்கப்பட்டன. பிறகு அந்த சிறுவனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டது. பாலஸ்தீனியர்களை தாக்குவதற்காகவே ஆக்கெட்ஸ் யூனிட்ஸ் என்ற பெயரில் நாய்கள் பிரிவை இஸ்ரேல் ராணுவம் வைத்துள்ளது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பதைப் போல காசாவில் எதிர்பாரா திருப்பமாக காசாவில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் இஸ்ரேல் ராணுவத்தினரை பல இடங்களில் கடித்து குதறியதாக அந்நாட்டின் can radio செய்தி வெளியிட்டதும் குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.